ஆந்திர மாநில அமைச்சரவை பதவியேற்பு விழா மேடையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா கடிந்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு மாநில பாஜகவின் முன்னாள் தலைவராக பதவி வகித்தவர் தமிழிசை சவுந்தரராஜன். பின்னர் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட அவர் கடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக அந்த பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து தென்சென்னை தொகுதியில் போட்டியிட்ட அவர் திமுகவின் தமிழச்சி தங்கபாண்டியனிடம் சுமார் இரண்டு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இதன் பின்னர் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பங்கேற்றிருந்த தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக மாநில தலைவராக பதவி வகித்து வரும் அண்ணாமலை கூட்டணி வியூகம் அமைக்காததால் இரண்டாம் இடம் பெற நேர்ந்ததாக கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் பல்வேறு வழக்குகள் மற்றும் புகார்களில் சிக்கியுள்ள திருச்சி சூர்யாவுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளது குறித்தும் அவர் சூசகமாக விமர்சித்திருந்தார். இந்நிலையில் விமான நிலையத்தில் இனி செய்தியாளர்களை சந்திக்கப் போவதில்லை என தெரிவித்திருந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கட்சியில் பல்வேறு மாற்றங்களை கொண்டுவர இருப்பதாகவும் செய்தியாளர்கள் சந்திப்புகளுக்கு கட்டுப்பாடுகள் விதித்திருப்பதாகவும் காட்டமாக தெரிவித்திருந்தார். இதனால் முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் தற்போதைய தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கு இடையே கருத்து வேறுபாடு நிலவுவதாக தகவல்கள் வெளியானது. இந்த விவகாரம் தொடர்பாக அறிக்கை அளிக்குமாறு பாஜக நிலைக்குழு உறுப்பினரும் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவருமான பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் ஆகியோரிடம் கட்சி மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அறிக்கை கேட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் இன்று ஆந்திராவில் நடந்த சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் பிரதமர் modi, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பல பாஜக தலைவர்களும் கலந்து கொண்டனர். அப்போது அமித்ஷாவுக்கு வணக்கம் வைத்துவிட்டு தமிழிசை செல்ல முயன்றபோது அவரை அழைத்த அமித்ஷா கோபமாக கைகளை நீட்டி பேசியது வீடியோவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் இணையதளங்களில் வேகமாக